வணக்கம். திமுகவில் மீண்டும் அமைச்சர் பிடிஆருக்கு மிக முக்கிய பதவி கொடுத்து அங்கீகரித்த முதலமைச்சர் ஸ்டாலின். மிகுந்த மகிழ்ச்சியில் amaichar PTR Palanivel Thiagarajan. அப்படி புதிதாக திமுகவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் பிடிஆருக்கு என்ன பதவி கொடுத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்களே இருக்கும் நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துவிட்டது.
அதன்படி
அதன்படி திமுக சார்பில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்துள்ள செயல் ஒன்று அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது திமுகவின் மிக முக்கிய அமைச்சர்களுள் ஒருவராக இருந்து வருபவர் amaichar PTR Palanivel Thiagarajan அவர்கள்.
இவர்
மீது தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகுந்த மரியாதை கொண்டுள்ளார்.
அதன்படி
அப்படிதான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடந்த 2021 முதன்முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தபோது முக்கிய துறையான நிதித்துறையை பிடிஆரிடம் ஒப்படைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
மிக முக்கிய
இதனைத் தொடர்ந்து அமைச்சர் PTR அவர்களது இலாக்கா மாற்றப்பட்டது.
அதாவது
அதாவது ஆடியோ ஒன்று வெளியான நிலையில் அந்த சமயத்தில் இலாக்கா மாற்றப்பட்டதால் அதன் காரணமாகத்தான் PTR அவர்கள் மாற்றப்பட்டதாக கூறப்பட்டது.
மேலும்
மேலும் இதன் காரணமாக முதலமைச்சர் mk Stalin மற்றும் அமைச்சர் PTR ஆகியோருக்கிடையே மனக்கசப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டது.
ஆனாலும்
ஆனாலும் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் PTR அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாகவே அமைச்சர் PTR அவர்கள் பெரிய அளவில் லைம்லைட்டில் இல்லாமல் இருக்கிறார்.
இந்த மேலும்
அமைச்சர் PTR அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜயின் தவெக கட்சியில் இணையப்போவதாகவும் கடந்த சில நாட்களாகவே செய்திகள் வெளிவருகின்றன. இந்த நிலையில்தான் தற்போது திமுகவில் அமைச்சர் PTR அவர்களுக்கு முக்கிய பதவி ஒன்றை கொடுத்து அந்த வதந்திகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் அமைச்சர் PTR அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன.
அதன்படி
அப்படி திமுக சார்பிலும் தேர்தல் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. பொதுவாக தேர்தல் சமயங்களில் திமுகவின் தேர்தல் அறிக்கை கதாநாயகன் என வர்ணிக்கப்படுவது வழக்கம்.
ஒவ்வொரு
தேர்தலிலும் திமுகவின் தேர்தல் அறிக்கை மிக முக்கியமான விவாதங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த முறையும் திமுகவின் தேர்தல் அறிக்கை பேசுபொருளாக மாறுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இப்படிப்பட்ட நிலையில்
தான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 2026 சட்டசபை தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு ஒன்றை அமைத்துள்ளார்.
திமுக
திமுக MP Kanimozhi அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த குழுவில் amaichar PTR Palanivel Thiagarajan அவர்களும் இடம் பிடித்துள்ளார். இதன் மூலம் அமைச்சர் PTR அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ளார் என்பதை காண முடிகிறது.
இதன் திமுக
திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி MP அவர்கள் தலைமையிலான இந்த திமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் அமைச்சர்கள் TRP Raja, PTR Palanivel Thiagarajan, Kovi Chezhiyan உள்ளிட்ட 3 அமைச்சர்கள் இடம்பெற்றுள்ளனர்.
அமைச்சர் மேலும்
மேலும் TKS Elangovan, MM Abdullah, Constantine Ravindran, Ezhilan Naganathan, Karthikeya Sivasenathipathi, Tamilarasi Ravikumar, G Santhanam, Suresh Sambandam ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் சமயங்களில் திமுகவின் தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன் என வர்ணிக்கப்படும் நிலையில் தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான மிக முக்கிய குழுவில் அமைச்சர் PTR அவர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அவரையும் இடம்பெற வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இந்த.